Top five Polytechnic Colleges Coimbatoreல best fix. பத்தாவது முடிச்சவங்க கண்ணை கட்டிப்போங்க. வணக்கம், இது உங்கள் டாப் ஐந்து தகவல். இந்த வீடியோல கோயம்புத்தூர்ல இருக்கிற டாப் ஐந்து பாலிடெக்னிக் காலேஜஸ் பத்தி பார்ப்போம். பத்தாவது முடிச்சதுக்கு அப்புறம் டிப்ளோமா படிக்க பிளான் பண்றவங்க இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். கல்லூரி ஒன்று, பிஎஸ்ஜி பாலிடெக்னிக். கோயம்புத்தூர்லேயே டாப் ரேங்கிங் காலேஜ். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதுலே ஆரம்பிச்சது. Placements super strong. Infosys, T V S, Bosch மாதிரியான டாப் கம்பெனிஸ் வருது. College two, Govt Polytechnic College Coimbatore. Affordable ஆன கவர்மெண்ட் ஃபீஸ், டீசென்ட் ஃபெசிலிட்டிஸ். இயந்திரவியல், இஇ, சிவில் மாதிரியான கோர் கோர்ஸ் நிறைய இருக்கு. College three, Nachimuthu Polytechnic Pollachi. Long standing reputation. Textile tech கூட தராங்க, அது rare. Good lab facilities and staff. College four, Hindustan Polytechnic College. Modern campus, smart classrooms and placement support too. E C E, automobile engineering and more. கல்லூரி ஐந்து, ஸ்ரீ ராமகிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரி. எஸ் என் ஆர் ட்ரஸ்ட் மேனேஜ் பண்ற இந்த கல்லூரிக்கு இண்டஸ்ட்ரியல் லிங்க் அப்ஸ் நல்லா இருக்கு. கேம்பஸ் லைஃப் கூட சூப்பர். இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் எது? காமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதுதான் உங்கள் டாப் ஐந்து தகவல்.